அல்லல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த துன்பம் போம், போகா துயரம் போம், அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுத கா வணக்கம் நேயர்களே. பச்சை புடவை காரி கொத்தடிமை பார்க்க போகிறோம். ஒரு நாள் நல்லா சந்தோஷமாக கோயிலுக்கு போனார் கொத்தடிமை. போகும் பொழுது அங்கே வெளியே பூக்காரி பிரச இது வாங்கிட்டு போங்க, சாமிக்கு பூவு தேங்காய் பழம் இதெல்லாம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு கத்துனான். அப்போ இவர் சொன்னார், என்னோடய உடல் பொருள் ஆவி எல்லாமே அவளுக்கு தான், இதில் பூ வாங்கிட்டு போகணுமாக்கும் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே என்ன திமிரா பேசுகிற அப்படின்னா உடனே சரி தாயில்லை வந்திருக்கான்னு சொல்லிட்டு காலில் விழுந்து வணங்கினார். அப்போது என்ன அநியாயம் பண்ணுறன்னு சொல்கிற இல்லை, நான் பண்ணுற அநியாயத்தை நீ பாரு அப்படின்னு சொல்லி ஒரு காட்சியை காமிச்சான். ஒரு காட்சி காமிச்சா அது சோனை அப்படிங்கிற ஒரு சின்ன பையன் கொல்லனுடைய உலைக்களத்தில் இந்த இரும்பு அடிக்கிற வேலை, இரும்பை காய்ச்சுறது, அதை அடிக்கிறது, இப்படிமா அதில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ரொம்ப வெக்கம் இருக்குது. சின்ன பையன் எதுக்காக இப்படி கஷ்டப்பட்டு வேலையை செய்கிறான் அப்படின்னா, அவனுக்கு ஒரு தாய் தகப்பன் அவன் சின்ன பிள்ளையா இருக்கையிலே இறந்து போயிடுச்சு. தாய் தான் கூலி வேலை செய்து அந்த சோனைங்கிறவனை வளர்த்து விட்டா. அவளும் பிரியமாக தான் இருந்தா, அவனும் பிரியமாக தான் இருந்தான். அப்போது இப்போ உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறதுனால இவன் கொல்லனுடைய உலைக்களத்தில் வேலை செய்து அம்மாவுக்கு போய் ஏதாச்சும் சாப்பாடு பண்ணு இது வாங்கிட்டு போவான். அந்த இதில் இருக்கையில் யோசிக்க, அன்றைக்கி காலையில் அம்மாவுக்கு பால் கூட வாங்கி கொடுக்காம வந்துட்டோமே அப்படின்னு யோசிக்கிறான். அந்த வெப்பத்தை தாங்கிக்கிட்டு வேலையை பார்க்குறான். அப்புறம் முதலாளி சந்தோஷப்பட்டு பத்து ரூபா கொடுத்தாரு. உடனே பன்னும் டீயும் வாங்கிட்டு தாயை பார்க்க போகிறான். போகிற வழியில் ஒரு சின்ன பையன் வந்து, அண்ணே ரொம்ப பசிக்கினே, ரெண்டு நாளாக சாப்பிடலனே அப்படின்னு. உடனே கையில் வச்சுருந்த பன்னையும் டீயவும் அவன் கையில் கொடுத்துட்டான். இதை பார்த்த கொத்தடிமை தான், அநியாயம் பண்ணுறீங்கம்மா, உங்கள் ராஜ்யம் நீங்கள் செய்கிறதா சட்டம், உங்களை யார் என்ன கேட்க போகிறது? அந்த பையனும் வறுமையில் இருக்கான், கஷ்டப்பட்டு உழைக்கிறான், ஆசையாக சாப்பிட வாங்கிட்டு போனதை அதை சாப்பிட முடியாமல் தாய்க்கும் கொடுக்க முடியாமல் இப்படி தானம் பண்ணிட்டு போயிட்டானே அப்படின்னு சொன்னான். என்னோட இதில் அநியாயம்தான்ப்பா, இன்னொரு அநியாயத்தை காமிக்கிறேன் பாரு அப்படி சொன்னான். அதே சென்னை மாநகரத்தில் ஒரு பண்ணை வீட்டில் ஒரு நடிகன் ஒரு அழகியோட உறவாடிக்கிட்டு இருக்கான். அந்நேரம் ஒரு வேலைக்காரன் வந்து, இந்த முத்துசாமின்னு உங்கள் கூட நடிக்கிற ஆள் அவசரமாக பணம் கேட்காரு, இன்ன உடனே பணமெல்லாம் தர முடியாதுன்னு விரட்டி விட்டுட்டான். அழகி கூட என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போது அந்த அழகி சொன்னால், எனக்கு ஒரு தங்கச்சி நல்ல வரன் வந்திருக்கு, அது மூணு லட்சம் வேண்டியது இருக்குது, நீங்கள் அப்படின்னு கெ கெஞ்சுனா உடனே உனக்கு மூணு லட்சம் இல்லை, நான் அஞ்சு லட்சம் தாரேன், நீ உன் தங்கச்சியை ஒரு நாளைக்கு என்கிட்ட விடு அப்படி சொன்னான். அவன் வந்து போயிட்டான். இவன் உதவுவான்னு பார்த்தா இவன் வேறு குறிக்கோளை வச்சுக்கிட்டு இருக்கானே, நம்ம தான் அழுந்துறோம்னா தங்கச்சியுமா அழுந்தணும்னு இயலாமை எண்ணி எண்ணி வருந்துனான். அப்படி இருக்கையில் ஒரு டைரக்டர் ஃபோன் பேசுகிறாரு நடிகன்ட்ட, இன்னும் அந்த கொஞ்ச நாளையில் அந்த இதோ படத்தை முடிக்கணும் அப்படின்னோடனே அஞ்சு கோடி கொடுத்தா தான் நான் அதை முடிப்பேன் அப்படின்னா. இப்போ இந்த அநியாயம் என்ன அநியாயம் அப்படிங்கையில் அந்த அநியாயம் இந்த அநியாயம் எல்லாம் ஒரே ஆள் தான்ப்பா. முதல்ல கஷ்டப்பட்டான் அவன், நல்லா பணக்காரன் ஆகட்டும்னு நான் அவனை நடிகன் ஆக்குனேன், பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்டுது. ஆனால் இப்போ அவன் கெட்டவனாக சீரழிஞ்சு போயிட்டான். ஆக அவனும் இவன் தான், இவனும் அவன் தான். நீ நினைக்க நான் அநியாயம் பண்ணுறேன்னு பணத்தை கொடுத்தா அவங்கள எப்படி சீரழிகிறாங்க அப்படின்னு சொன்னான். சரிம்மா, காலில் விழுந்து வணங்கினார். அடுத்து ஒரு காட்சியை காமிச்சா.
ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் இந்த நடிகன் இருக்கான், மரண வேதனையில் இருக்கான். மனைவியும் பக்கத்தில் இருக்கா. இப்போ டாக்டர் சொல்கிறாரு, இது கல்லீரல்லாம் பழுதாயிருச்சு, நிறையா தண்ணி போட்டு போட்டு கல்லீரல் பழுதாயிருச்சு, ஒன்றும் செய்ய முடியாது, சுகர் வேறு நிறையா இருக்குது, அந்த காலை எடுக்க வேண்டிய நிர்பந்தமாக இருக்குது, காலை எடுத்தால் தான் அவர் உயிர் பிழைப்பார் அப்படின்னு டாக்டரு மனைவி கிட்ட சொன்னார். உடனே அவன் நடிகனோட மனைவி கிட்ட அவன் அணத்திக்கிட்டு இருக்கான், மரண வேதனை. ஆக அநியாயம் பண்ணினாலும் ரைட்டானபடி தான் கடவுள் நடத்தும் அப்படிங்கிறது தான். நன்றி நேயர்களே.